ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோடில் ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? பயங்கரமாக இருந்ததுங்க. அது வந்து என்ன அப்படின்னா, காவேரியை பற்றி விஜய் நினைக்கிறார்ல, நினைக்கும் போது அவரோட மனசில் ஒரு தவிப்பு. ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்றாங்க, அப்போ என்ன பண்ணுறது அப்படின்ட்டு க அவர் மைண்டில் யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கார். காவேரி ஃபோன் எடுக்க மாட்றா, என்னன்னு தெரியலையே, சிக்னலு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் வெண்ணிலாவை ட்ரீட்மெண்ட்டு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு டாக்டர்கிட்ட தெளிவாக பேசுகிறாரு. இங்கேயே தங்க வச்சு நம்ம பார்க்கணும் அப்படின்னு யோசிக்கிறாரு. காவேரிக்கிட்ட சொல்லாமல் வந்துட்டோமே, அவள் தூங்கிட்டு இருந்தா என்ன பண்ணிகிட்டு இருக்கான்னு தெரியல, ஆனால் நம்ம அவகிட்ட சொல்லாமல் வந்துட்டோம், அவள் என்ன நினச்சிட்ருப்பா அப்படிங்கிற மைண்டு அவருக்கு ஓடிக்கிட்டே இருக்குது. காவேரி கிட்ட பேசுகிறது வேற அவருக்கு அந்த பிரச்சனை இருக்க தான் செய்யும். காவேரி வந்து விஜய் நம்மக்கிட்ட சொல்லாமல் போயிட்டாரு அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா, அது வந்து கண்டிப்பாக மாறும். காவேரி வந்து இந்த ராகினி வந்து ஏற்றி விட ஏற்றி விட கண்டிப்பாக வெளியில் போகிறதுக்கான சான்ஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் விஜயோட மனசில் ஃபுல் அண்ட் ஃபுல் காவேரி தான் இருக்காங்கன்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இன்னைக்கு எபிசோடில், நாளைக்கு இதை விட பயங்கரமாக இருக்கும் பாருங்களேன். ஹாஸ்பிட்டலில் தான் இருப்பார். நாளைக்கான எபிசோடில் காவேரியை பற்றின பேச்சு தான் அவர்கிட்ட இருக்குமே தவிர, வெண்ணிலா வந்து அக்கறையோடு பார்த்துக்கணும்னு நினைக்கிறது வெண்ணிலா கூட இருப்பார். ஆனால் காவேரியை பற்றின நினப்பு தான் அதிகமாக இருக்கும் விஜய்க்கு. அந்த மாதிரி தான் கொண்டு வர்றாங்க. வீட்டுக்கு இப்போதைக்கு வர மாட்டார். என்ன ஆச்சு ஏன் அப்படின்னா, ட்ரீட்மெண்ட்டு போயிட்டுருக்கு, அங்கே எல்லாம் செக்கப் போயிட்டுருக்கு. நாளைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் செக்கப்பு. நாளைக்கு இந்த நிவின், அதுக்கப்புறமா வந்து இந்த ராகினி அம்மா இவங்க இந்த சீனெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு வந்து நாளைக்கு தள்ளி விட்டுட்டு இந்த வாரம் ஃபுல்லாகவே கொண்டு வந்து காவேரியும் விஜயும் சந்திக்க விடாமையே வந்து வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல பார்ட்டிசிபேஷன் காவேரியோடது விஜயோடது இருந்துக்கிட்டே இருக்கும். விஜய் மனசு விஜய் கிட்ட காவேரியோட பார்ட்டிசிபென்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். காவேரியை பற்றி யோசிச்சுட்டே இருப்பார். இப்போதைக்கு ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சதுனால காவேரி கிட்ட அவரால் பேச முடியாது இல்லையா.